வணக்கம். வேதமும் விஞ்ஞானமும் என்ற இந்த நிகழ்ச்சியில் ஒவ்வொரு வாரமும் கர்த்தர் வேதத்தில் எழுதி வைத்திருக்கிற வசனத்தை அடிப்படையாக கொண்டு விஞ்ஞானிகள் தங்கள் கண்டுபிடிப்புகளை எவ்வாறு கண்டறிந்தார்கள், மேலும் அந்த வசனத்தோடு தொடர்புடைய விஞ்ஞானபூர்வமான கருத்துக்களை எவ்வாறு எடுத்துரைத்தார்கள் என்று பார்த்து வருகிறோம். இந்த நாளிலும் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற சில விஷயங்களை தெரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் விஞ்ஞானம் கூறுகிற விஷயங்களையும் ஆராய்ந்து பார்ப்போம் வாருங்கள். வேதமும் விஞ்ஞானமும். சிலர் எல்லா விஷயங்களையும் கற்றுத் தேர்ந்த ஞானிகளைப் போல பேசுவார்கள். பார்த்திருக்கீங்களா? உலக காரியங்களை பேசுவார்கள், அறிவியல் சம்பந்தமான காரியங்களை பேசுவார்கள், மருத்துவ குறிப்புகளை பேசுவார்கள், ஆன்மீகம் பேசுவார்கள், உலக அளவில் பத்திரிகைகளில் வந்த பல விஷயங்களை பேசுவார்கள். அவர்கள் செய்வது தப்பு, இவர்கள் செய்தது தப்பு என்று சொல்வார்கள். ஆனாலும் தங்கள் வாழ்க்கையில் இருக்கிற குறைகளை என்னவோ மறைத்து விடுவார்கள். நான் சொல்வதுதான் சரி, பிறர் சொல்லுகிற கருத்தெல்லாம் தவறு என்று வாதாடுவார்கள். பார்த்திருப்பீங்களே இப்படிப்பட்ட சிலரை. உதாரணமாக அவர்கள் சொல்லுவார்கள், அதாவது நீங்கள் என்னதான் சொன்னாலும் சரி சார், நான் அதை ஒத்துக்கவே மாட்டேன் சார். அமெரிக்கா வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கவே கூடாது, ரொம்ப தப்பு சார். பாருங்கள், அவங்க பண்ண ஒரே ஒரு மிஸ்டேக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை கொண்டு வந்துருச்சு பார்த்தீங்களா? சரி போட்டோம், அமெரிக்கா தான் இப்படி பண்ணிட்டாங்கன்னா சைனாவை பாருங்கள், ஒன்றும் சரியில்லை. நான் சைனாவை எத்தனை வருஷமாக பார்க்குறேன், ஒரு விஷயம் கூட கரெக்டாக பண்ண மாட்டாங்களே. யூகேவை பாருங்கள், ரொம்ப மோசம். ஒரு விஷயத்தை எப்படி செய்யணும், என்ன செய்யணும் ஒன்றும் தெரியல சார். நம்ம ஊரில் மட்டும் என்ன வாழுது, இங்கேயும் அதே தான். நான் மட்டும் அமெரிக்காவில் இருந்து முடிவெடுக்கக்கூடிய முக்கியமான பொறுப்பில் இருந்தேன்னு வச்சுக்கோங்க, கம்ப்ளீட்டாக மாற்றிடுவேன் சார். இவ்வளவு தடுமாற வேண்டிய விஷயமே கிடையாது, இதெல்லாம் ஒரு சாதாரண மேட்ரு சார் என்று சொல்லுவார். பக்கத்தில் இருப்பவர் கூட இவருடைய வாய்ஜாலத்தை பார்த்து பயங்கரமாக பேசுகிறாரு, பயங்கரமாக பண்ணிடுவார் போலேயே, சாதிச்சிருவார் போலே என்று நினைத்து விடுவார். இப்படி வாய்ஜாலம் விடக்கூடிய ஆசாமிகள் வாழ்க்கையில் ஆயிரம் குறைகள் இருக்கும். அதை சரி செய்ய மாட்டார்கள். வெறுமனே வாய்ஜாலம்தான். சரி போகட்டும். இப்படி வாய்ஜாலம் விடும் ஆசாமிகளுக்கு தெய்வ பயம் இருக்காது, வேத ஞானம் இருக்காது. கர்த்தர் வேதத்தில் எத்தனையோ காரியங்களை எழுதி வைத்திருக்கிறார். அதை செய்ய வேண்டுமே, அதை கடைபிடிக்க வேண்டுமே என்ற எண்ணமும் இருக்காது. சரி, இதனோடு தொடர்புடைய ஒரு வசனத்தை வாசிப்போமா? நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு, அது உன் நாபிக்கு ஆரோக்கியமும் உன் எலும்புகளுக்கு ஊனுமாகும். நீதிமொழிகள் மூன்று ஏழு மற்றும் எட்டு. அப்படியானால் ஒருவர் தன்னை ஞானி என்று எண்ணிக்கொள்ளக்கூடாது. ஞானத்தில் சிறந்தவர் கர்த்தர் ஒருவரே. அவர்தான் இந்த அண்ட சராசரத்தையும் படைத்தவர். அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர். சகலமும் அவருக்கு கீழ்ப்பட்டிருக்கும். தன்னை தாழ்த்தி ஆண்டவரிடத்தில் அர்ப்பணிக்கும் போது கர்த்தருக்கு பயப்படும் பயத்தையும் கிருபைகளையும் மட்டும் தருவதில்லை, அதோடு இன்னும் பல காரியங்களையும் கர்த்தர் தருகிறார். அந்த வசனம் சொல்லுகிறது, அது உன் நாபிக்கு ஆரோக்கியமும் உன் எலும்புகளுக்கு ஊனுமாகும். இங்கே நமக்கு ஒரு கேள்வி எழுகிறது. தேவனுக்கு பயப்படுகிற பயத்திற்கும் நம்முடைய மாம்சத்திற்கும் என்ன சம்பந்தம்? தேவனுக்கு பயப்படுகிற பயத்திற்கும் நம்முடைய எலும்புகளின் ஆரோக்கியத்திற்கும் என்ன சம்பந்தம்? சம்பந்தம் இருக்கிறது. அதை பற்றி சற்று ஆழமாக பார்ப்போமா? இங்கே இரண்டு காரியங்களை சொல்லியிருக்கிறார்கள். கர்த்தருக்கு பயந்து தீமைகளை விட்டு விலகும்போது அது நம்முடைய உடலுக்கு, அதாவது மாம்சத்திற்கு ஆரோக்கியத்தையும் எலும்புகளுக்கு வலிமையையும் தருகிறது. அது உன் நாபிக்கு ஆரோக்கியமும் என்ற பதம் உடல் உள்ளுறுப்புகள் தொடர்புடைய ஆழமான கருத்துக்களை கொண்டது. அந்த ஆரோக்கியங்கள் என்னவென்றால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிப்பு, ஹார்மோன்களின் சமநிலை, மன அமைதி தொடர்புடைய பல விஷயங்களாகும். அடுத்ததாக சொல்லப்பட்டிருப்பது உன் எலும்புகளுக்கு ஊனுமாகும். எலும்புகளை பற்றி நாம் ஏற்கனவே அறிந்திருக்கிற சில விஷயங்களை மீண்டும் நம்முடைய ஞாபகத்திற்கு கொண்டு வருவோம். எலும்புகள் மனித உடலை தாங்கி நிற்கின்றன. எலும்புகள் உடலின் வடிவத்தை உருவாக்குகின்றன. ஒரு மனித உடலில் எலும்புகள் இல்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். சதை, நரம்புகள், இரத்தம் போன்றவையே மிஞ்சும். இவைகளை மட்டும் வைத்துக்கொண்டு எப்படி ஒரு மனிதனால் நேராக நிற்க முடியும்? அந்த சரீரம் கீழே சாய்ந்து விடும் அல்லவா? சரீரத்திற்கு ஒரு உடல் வடிவத்தை தரக்கூடியதுதான் இந்த எலும்புகள். எலும்புகள் இதயம், மூளை போன்ற பல முக்கிய உறுப்புகளை பாதுகாக்கின்றன. எலும்புகளுக்கு உள்ளே வெறுமையாக இல்லை. அவைகளுக்கு உள்ளே ஊன் அல்லது மஜ்ஜை என்ற மென்மையான திசு உள்ளது. இந்த திசுவை எலும்பு மஜ்ஜை, அதாவது போன் மேரோ என்று அழைக்கிறார்கள். எலும்பு மஜ்ஜை இரண்டு வகைப்படும்.
எலும்பு மஜ்ஜை நம் உடலில் இரத்த தயாரிப்பு தொழிற்சாலை போல வேலை செய்கிறது. போன் மேரோ நம் உடலுக்கு சிவப்பு இரத்த அணுக்கள், அதாவது ஆர்பிசியை உருவாக்குகிறது. இது ஆக்சிஜனை நம் மூளை, இதயம், தசைகள் போன்ற எல்லா உறுப்புகளுக்கும் கொண்டு செல்கிறது. போன் மேரோ வெள்ளை இரத்த அணுக்கள், அதாவது டபிள்யூபிசியை உருவாக்குகிறது. டபிள்யூபிசி நம் உடலை நோய்கள், கிருமிகள், வைரஸ் ஆகியவற்றிலிருந்து காப்பாற்றுகிறது. போன் மேரோ பிளேட்லெட்ஸை உருவாக்குகிறது. பிளேட்லெட்ஸ் நம் உடலில் இரத்த கசிவை நிறுத்த உதவுகிறது. போன் மேரோ இல்லாமல் நாம் இரத்தத்தை உருவாக்க முடியாது. அது இல்லாமல் நம் உடல் தொற்றுகளை எதிர்க்கவும் முடியாது. அதனால் போன் மேரோ நம் உடலில் முக்கியமான உயிர் மையமாகும். போன் மேரோ ஆரோக்கியமாக இருந்தால்தான் உடல் உறுதியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். அப்படியானால் கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகுவது நம்முடைய மாம்சத்திற்கு ஆரோக்கியத்தை கொண்டு வருவது மட்டுமல்லாமல் நம்முடைய எலும்புகளுக்கு ஊனுமாக இருக்கிறது. எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். அந்த வசனத்தை மீண்டும் வாசிப்போமா? நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு, அது உன் நாபிக்கு ஆரோக்கியமும் உன் எலும்புகளுக்கு ஊனுமாகும். வேதம் சத்தியம், சமூலமும் சத்தியம். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். வணக்கம்.